அனைவருக்கும் இரவு வணக்கம். இன்றைக்கி மண்டே. இந்த நாள் உங்களுக்கு எப்படி சென்றது? காலையிலேருந்து நீங்கள் என்னெல்லாம் வேலை செய்தீங்க? நான் என்ன பண்ணேன்னு தெரியுங்களா? அதுக்கு முன்னாடி என் வாழ்க்கையில் நடந்த சில விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்டே வந்தேன். நடுவில் அப்படியே விட்டுட்டேன். உங்களுக்கு அதை பற்றி சொல்லணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் சொல்வேன். சரிங்களா? அதுக்கு முன்னாடி தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஓகே, நீங்கள் கேட்டால் சொல்கிறேன், இல்லாட்டி வேண்டாம். சரி, எனக்கு இந்த நாள் எப்படி போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, as usual four o'clock எழுந்தது தான். எழுந்து ஃபஸ்ட்டு டீ போடுறது, கொடுக்கறது, எங்கள் பாப்பா லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட் ரெண்டுமே பேக் பண்ணணும், செய்து கொடுத்துட்டேன். இட்லி, வேர்க்கடலை சட்னி, சரிங்களா? மத்தியானம் ரைஸு, தக்காளி சாதம், முட்டை ஆம்லேட்டு, இது அவங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலையில் பாத்திரம் தேய்க்கிறது, வீடு பெருக்கிறது, எல்லாத்தையும் துடைக்கிறது. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான வேலையாக இருந்தது. கொஞ்சம் பர்மிஷன் போட்டுன்னு இருந்தேன் நான் ஆஃபீஸுக்கு. அந்த பர்மிஷன் போட்டுட்டு கொஞ்சம் போஸ்ட் ஆஃபீஸ்க்கும் பேங்க்குக்கும் போக வேண்டிய ஒர்க் இருந்தது. ஸோ எல்லா இடத்துலையுமே one hour one hour spend பண்ண வேண்டியதாக இருந்தது. அப்போ தான் அந்த வேலை எனக்கு முடிஞ்சுது. ஓகேங்களா? போஸ்ட் ஆஃபீஸில் ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணேன், பேங்க்கில் ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணேன். அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு அகைன் வீட்டுக்கு வந்து துணி கொஞ்சம் ஊற வச்சுட்டு, நான் எல்லா துணியுமே மிஷினில் போட மாட்டேன், சில துணியை கையிலேயே வாஷ் பண்ணிவிடுவேன். ஊற வச்சுட்டு சாப்பிட்டுட்டு மறுபடியும் ஆஃபீஸ்க்கு போயிட்டேன். ஆஃபீஸ்க்கு போயிட்டு அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு வந்தேன். அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு வந்து மறுபடியும் அந்த ஊற வச்ச துணியை துவைச்சி போட்டாச்சு. அதுக்கப்புறம் இருந்த கொஞ்சம் நஞ்ச சாமான் தேய்ச்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு டீ போட்டு குடிச்சிட்டு, சாமான் தேய்ச்சிக்கிட்டு டீ குடித்தேன். சரிங்களா? குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வீடு பெருக்கிட்டு கொஞ்சம் நியூஸ் கேட்டேன். எனக்கு அந்த பழக்கம் கொஞ்சம் இருக்குது, அதான் நியூஸ் கேட்டேன். நியூஸ் கேட்டுட்டு இப்போ நைட்டுக்கு என்ன டிஃபன் பண்ணுறது அப்படின்ட்டு யோசித்து கொண்டே இருக்கும் பொழுது சப்பாத்தி செய்யலாம். சப்பாத்தியும் தக்காளி தொக்கும். தக்காளி தொக்கு நான் தண்ணி இல்லாமல் தான் செய்வேன். கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இதயம் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெயிலேயே தொக்கு மாதிரி செய்தோம்னா அது ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். ஸோ இன்றைக்கி நைட்டுக்கு எங்கள் வீட்டில் தக்காளி தொக்கும் சப்பாத்தியும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நடுவில் கிடைக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் அப்படி வீடியோ போட்டுக்கிட்டு உட்காந்துட்ருக்கேன். இதான் இப்போ உங்ககிட்ட பேசிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் மறுபடியும் டிஃபன் செய்த உடனே முடிஞ்சால் அந்த இரவுலேயே வந்து சாமான் தேய்ச்சிடுவேன். சப்போஸ் உடம்பு ரொம்ப டயர்டை கொடுத்துருச்சு, நம்மளால் வேலை செய்ய முடியல அப்படின்னு எனக்கே தெரியும். ஏன்னா எனக்கு ஹெல்த் கண்டிஷன் அப்படின்னு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். ஹீமோக்ளோபின் ப்ராப்ளம் இருக்குது. முடிஞ்சால் செய்வேன், அப்படி இல்லையா ஆஃபீஸ் ஒர்க் இருக்குது, அது கொஞ்சம் பார்த்துட்டு தூக்கம் வருதோ இல்லையோ படுத்துட்டு இருப்பேன். இதுதான் எனக்கு இன்றைக்கி போன ஒர்க்கு. ஸோ என்னுடைய பர்சனல் ஒர்க்கும் பார்த்தேன், ஆஃபீஸ் ஒர்க்கும் பார்த்தேன், வீட்டு வேலையும் பார்த்தேன்.
அதுக்கப்புறம் எனக்கு பி பிடிச்ச சில ரீல்ஸும் போட்டேன். உங்களுக்கு இந்த நாள் எப்படி போச்சு? எனக்கு இப்படி தான் போச்சு. நாளைக்கு கடவுள் என்ன தீர்மானிச்சிருக்காரு தெரியாது, பார்ப்போம். இதுதான் இந்த நாள் எனக்கு சென்ற விதம். உங்களுக்கு எப்படி சென்றது எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்னுடைய வாழ்க்கையில் நடந்தது நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அதில் நான் உங்களுக்கு சொன்னது ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் தான் நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? அதனால் நீங்கள் விருப்பப்பட்டால் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். சரிங்களா? சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. என்னடா இவங்க பர்சனல் லைஃப்லாம் சொல்கிறாங்களேன்னு உங்களுக்கு வருத்தமாக இருக்கும். அதனால நான் யாரையுமே டிஸ்டர்ப் பண்ண விரும்பலை. ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்வேன், இல்லாட்டி அதை அப்படியே விட்டுட்டு நம்ம வேறு வேலையை பார்ப்போமே. சரிங்களா? இப்படி தான் இந்த நாள் சென்றது. நான் அதிகமாக கோவப்படுவேன் லைவில். எப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு சரி வேண்டாமே விட்டுருவோம். இந்த நாள் இப்படி போச்சு. ஓகேவா? அனைவருக்கும் இரவு வணக்கம். நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, குழந்தைங்கள நல்லா கவனிச்சுங்க. சரிங்களா? குழந்தைகள் தான் நம்முடைய எதிர்காலம். சரியா? ஏதோ படிக்கிறாங்க அப்படின்ற அப்படி இருந்துட்டு அவங்க படிக்கிறாங்களா இல்லையான்னு சரியாக கவனிக்காமல் டியூஷனுக்கு அனுப்பிட்டு நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கிட்டு சீரியல் பார்த்துட்டு இருந்தோம்னா குழந்தைங்களுடைய லைஃப் ரொம்ப மோசமாக போயிடும். இந்த கால சூழ்நிலை மோசமான நிலைமையில இருக்குது. அதனால குழந்தைங்கள படிக்க வைங்க. நீங்கள் கொடுக்குற சொத்து படிப்பு மட்டும்தான். அதை பர்ஃபெக்டாக அவங்களுக்கு கொடுங்க, கூட இருந்து கைட் பண்ணுங்க. ஏதோ நம்ம ஸ்கூலுக்கு அனுப்பிட்டோம், டியூஷனுக்கு அனுப்பிட்டோம், நம்ம வேலை முடிஞ்சிருச்சு, ஃபீஸ் கட்டிட்டோம் அப்படின்னு இல்லாமல் தயவு செய்து பேரண்ட்ஸு ஒரு மணி நேரமாவது குழந்தைங்களோட ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஸ்கூலில் என்ன நடந்தது அப்படின்னு கேளுங்க. ஸ்கூலில் எந்த டீச்சர்ஸ் வந்தாங்க, என்ன பாடம் எடுத்தாங்க, உங்கள் ஃப்ரெண்டெல்லாம் ஸ்கூலுக்கு வந்தாங்களா அப்படின்னு கேளுங்க. உங்களுக்கு படிக்கவே தெரியலனா கூட கொஞ்சம் அதட்டி குழந்தைங்கள படிக்க வைங்க. குழந்தைங்கள விட்டுறாதீங்க. நான் திரும்ப சொல்கிறேன், இந்த காலம் ரொம்ப மோசமான காலம். அதனால் குழந்தைங்கள மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அழுது பிரயோஜனம் கிடையாது. இப்போ கூட நம்ம இப்போ போன வாரத்தில் ஒரு நியூஸ் கேட்டோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஏழு பிள்ளைங்க, வாலிப பசங்க, பதினஞ்சு பதினாறு பதினேழு வண்டி வண்டி டூ வீலர் திருட்டு கேஸில் அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்கிறாங்க. அந்த பேரண்ட்ஸ், அந்த பெற்றவங்க கதறாங்க, என் பையனை விட்டுருங்க, ஃபோட்டோ எடுக்காதீங்க, வீடியோ எடுக்காதீங்க அப்படின்னு மீடியா கிட்ட கெஞ்சுறாங்க. அப்போ அந்த குழந்தைங்கள நம்ம சின்ன வயசுலேயே குழந்தைகள் தப்பு பண்ணும்போது நம்ம திருத்திக்கணும், திருத்தி வாழ வைக்கணும். நம்ம கேர்லெஸ்ஸாக விட்டுட்டோம்னா இந்த மாதிரி தான் ஆகும். சரிங்களா? நம்ம பெற்றவங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்குது. ஏதோ பெற்றோம், வளர்த்தோம், சோறு போட்டோம், ட்ரெஸ் எடுத்து கொடுத்தோம், ஸ்கூலுக்கு அனுப்பினோம், படிக்குதுங்களோ இல்லையா அப்படின்னு இல்லாமல் நம்ம வேலையை பார்க்காம குழந்தைங்களுக்காக சில நேரங்களில் நம்முடைய சந்தோஷத்தை தியாகம் பண்ணி தான் ஆகணும்.
நான் வந்து எல்லாருக்காகவும் தியாகம் பண்ணியிருக்கேன். என்னுடைய சந்தோஷத்த எப்படி சொல்றதுன்னா, நான் எனக்குன்னு தேவையான சில விஷயங்கள கூட நான் அனுபவிக்க மாட்டேன். வெளிய ஃபங்ஷனுக்கு எங்கேயும் போக மாட்டேன். ஆஃபீஸ், ஆஃபீஸ் விட்டா வீடு, வீடு விட்டா குழந்தைங்கள மட்டும் ரெண்டு கையில ரெண்டு பேரையும் பிடிச்சுப்பேன். எங்கேயுமே விட மாட்டேன். ஈவன் நான் சொந்தக்கார வீட்டுக்கு கூட நான் அனுப்ப மாட்டேன். நான் போனா என் குழந்தைங்கள கூட்டிட்டு போவேன். நான் வந்தா என் குழந்தைங்கள கூட்டிட்டு வருவேன். ரெண்டு கையில வச்சு என் குழந்தைங்கள கூட்டிட்டு வருவேன். யார நம்பி என் குழந்தைங்கள நான் விடவே மாட்டேன். அதே நேரத்தில நான் வீட்ல டியூஷன் எடுக்கும்போது, அவங்களோடு சேர்ந்து என் பிள்ளைங்க உட்காந்து படிப்பாங்க. விடவே மாட்டேன் நான். இப்படி தான் இருப்பேன். ஆ ஒரு ஃபங்ஷன் அப்படி இருந்தா கூட, ஒரு குழந்தைய விட்டுட்டு ஒரு குழந்தைய நான் கூட்டிட்டு போக போகவே மாட்டேன். ஏன்னா, ஒரு குழந்தைய கூட்டிட்டு போனா இன்னொரு குழந்தை ஃபீல் பண்ணும். அம்மா பாரு நம்மள விட்டுட்டு அவங்கள கூட்டிட்டு போறாங்க அப்படின்ற மாரி. அதனால ரெண்டு பேருமே ஒண்ணா கூட்டிட்டு போவேன். அப்படி இல்லன்னா அந்த ஃபங்ஷனையே நான் நிராகரிச்சுடுவேன். இதுதான் என் லைஃப்ல நடந்திருக்கு. பிறந்ததுலேருந்து அ என்னோட அம்மாக்காக தியாகம் பண்ணேன். வளர்த்தவங்களுக்காக தியாகம் பண்ணேன். என்னுடைய வளர்த்தவங்களுடைய ஆசைய நிறைவேற்றணுன்றதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். கல்யாணம் பண்ணிட்டு வந்த பிறகு, அவங்களுடைய குடும்பத்துக்காக, எங்களுடைய மாமனார், மாமியார் வீட்டு குடும்பத்துக்காகவும், என் பிள்ளைங்கள நான் படிக்க வைக்கணுன்றதுக்காகவும், என்னுடைய நிறைய சந்தோஷங்கள நான் தியாகம் பண்ணிட்டேன். அப்புறம் அதுக்கப்புறம் படிப்பெல்லாம் முடிச்சிட்ட பிறகு, இப்ப நமக்குன்னு ஒரு லைஃப் வாழணும்னு நினைக்கும்போது, எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ வந்துடுச்சு. எனக்கு இருக்கிற ஒரே சந்தோஷம் என் பிள்ளைங்க தான். அவங்க தான் என்னுடைய உலகம். சரிங்களா? அவங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்த அமைச்சு குடுக்கணுன்றது தான் என்னோட லட்சியம். அதுக்கப்புறம் இந்த யூடியூப் நான் எதுக்கு ஆரம்பிச்சேன்னு கேட்டா, நான் மன ரொம்ப மனதளவுல ரொம்ப பாதிக்கப்பட்டேன். எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணம் இல்ல அப்படின்றதுக்காக இல்ல. சொத்து சுகம் இல்ல அப்படின்றதுக்காக ஒண்ணும் கிடையாது. ஆ என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு மிகப்பெரிய ஒரு ஹெல்த் இஷ்யூ வந்துடுச்சு. ஆ அது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, வேற ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூவா இருந்தா நம்ம பணத்த குடுத்து சரி பண்ணிக்கலாம். முடியாத அளவுக்கு ரெண்டு கோடியில ஒருத்தருக்கு வர வேண்டிய ஹெல்த் இஷ்யூ எனக்கு வந்ததுனால, நான் ரொம்ப மன மனதளவுல ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டேன். அதுலேருந்து மீண்டு வர முடியல. அ அதுக்கப்புறம் இப்ப தான் நான் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கேன். ஒரு ஒன் இயரா தான் ரில ரிலாக்ஸா இருக்கேன். அதுக்கு நான் ஆயுதமா எடுத்துக்கொண்டது தான் அந்த யூடியூப். எனக்கு யூடியூப்ப பத்தி முன்னாடியே தெரிஞ்சிருந்தா கூட, எனக்கு அதில விருப்பம் கிடையாது. யூடியூப்ல எனக்கு விருப்பமே கிடையாது. நான் பார்க்கவும் மாட்டேன். எனக்கு டைம் சரியா இருக்கும். நான் இப்போ ஒன் இயரா தான் நான் டியூஷன் எடுக்கிறது கிடையாது. அதுக்கு முன்னாடி டியூஷன் எடுத்துட்டு தான் இருந்தேன். சரியா இருக்கும். ஸோ, இப்போ எனக்கு கொஞ்சம் டைவர்ட் ஆகணும் அப்படின்னா, அந்த யூடியூப ஒரு வெப்பன்ஸா எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான். சரிங்களா? இப்போ ஒர்க் பண்ணிட்டுருக்கேன். இப்போ டூ மந்த்தா போயிருக்கேன்னா, மறுபடியும் என்ன ஆகும்னா ஹெல்த் இஷ்யூ வந்துடுச்சு. நான் மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். கண்டிப்பா வந்து ஒன் மந்த் ரெஸ்ட்ல இருப்பேன் நான். இப்படி தான் என் லைஃப் போயிட்டுருக்கு. பார்ப்போம். ஸோ, இந்த நாள் எனக்கு இப்படி போச்சு. சரிங்களா? உங்களுக்கு உங்களுடைய திங்கட்கிழமை எப்படி போச்சுன்றதை எனக்கு சொல்லுங்க. ஓகேவா? நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.